ஏங்க, நம்ம இப்ப எங்க தோட்டத்துல இருக்க பம்பு செட்ல போயிட்டு ஒரு குளியல போட போறோம். வாங்க போவோம். ஏங்க, நம்ம வந்துட்டோம் நம்ம தோட்டத்துக்கு.
பம்பு செட் ரொம்ப அழகா இருக்குங்க. நீந்தறதுக்கே செம்ம சூப்பருங்க.
சரிங்க எல்லே. ராமு, சோமு எல்லாரும் குதிங்கடா. சரிங்க. இப்ப பாருங்க, என் மச்சான் தலைகீழா குதிக்க போறான். ஏங்க, தண்ணி சும்மா சர்பத் மாதிரி இருக்குங்க. நீங்களும் வாங்க. உண்மையே சொல்லணும்னா இது ஒரு சொர்க்கம். நம்ம என்னதான் வீட்ல குளிச்சாலும் இங்க குளிக்கிற சுகமே தனி சுகங்கள். சரிங்க, நம்ம கிளம்புற நேரம் வந்துருச்சு. ரொம்ப நேரம் இருந்தோம்னா சளி பிடிச்சுக்கோ, அப்புறமா திட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlogல சந்திப்போம்.